வணக்கம். பாக்யலட்சுமி சீரியலில் பாக்யா சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தாத்தா இனியா கிட்ட அவருக்கு கல்யாணம் ஆன புதுசில் பாட்டியை கூட்டிகிட்டு சினிமாவுக்கு போய் வந்தோன்ட்டு அவர் கதை சொல்லிக்கிட்டு இருக்காரு பழசு. அந்த நேரத்தில் ஜெனியும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவருக்கு ஃபோன் வருதுன்னு எழுந்து போய்ட்றாரு. இந்த இடத்துல இனியா பார்க்குறாங்க. என்ன நீ நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவ்வளோ நேரம் ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, லைவ் லொக்கேஷன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா, யாருதுன்னு கேட்கும்போது அவரது தான், அவர் எனக்கு காலையிலேருந்து பண்ணார், நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஆனால் இப்போ கட்டாயி கட்டாயி வருது என்னன்னு தெரிலன்ட்டு. அவர் எங்கே இருக்குன்னுவார், அங்கே போய்டுவார், அங்கே இருக்குன்னு இங்கே இருப்பார், அவரெல்லாம் நம்பவே முடியாது, நான் போய்ட்டு அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு வரேன்ட்டு அவங்க உள்ளே போய்ட்றாங்க. இதை பார்த்து இனியாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. அவங்க வந்துட்டு பாக்யா கிட்ட இதெல்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டு அவங்க ஷாக் ஆகிறாங்க. நான் புது ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன், இது நீ சாப்பிடுன்றாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஃபோன் பேசிக்கிட்டே வந்து உட்காராங்க ஜெனி. இதே நேரத்தில் கோபி வீட்டில் கோபியோட அம்மா வந்துட்டு மயூக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்துட்டு மயூவோட பாட்டி பார்த்துட்றாங்க. ராதிகாவோட அம்மா இவங்ககிட்ட எதுக்காக பேசிக்கிட்டு இருக்க, நீ கிளம்புன்ட்டு அவங்க அனுப்பி வச்சிட்றாங்க. அப்போது எதுக்காக அந்த பொண்ணை அனுப்பிட்டேன்ட்டு என்ன பண்ணுறது, ராதிகாவோட குழந்தைய அழிக்க பார்த்துங்க தான் நீங்கள், அதனால் எந்த பொண்ணை ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுறது, அதனால தான் அனுப்பிட்டேன்ட்டு. நீ நினைக்கிற மாதிரி நான் மோசமானவ கிடையாது, ஒன்றும் அளவுக்கு நான் மோசம் இல்லைன்னுட்டு ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கோபியோ ராதிகா வந்து நிற்கிறாங்க. என்னம்மா திரும்ப பிரச்சனை ஆரம்பிச்சிட்டிங்களான்னு ஒன்று எதுவும் இல்லைன்ட்டு ரெண்டு பேருமே போய்ட்றாங்க. ராதிகா வந்துட்டு அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க, என்னம்மா திரும்ப ஏதாவது பிரச்சனையாக சண்டை ஏதாவது சொல்லுமானிட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. பொழுது வந்துட்டு ஜெனி வந்துட்டு சமையல் கிட்டக்கிட்ட வராங்க. பாக்யாவும் அமிர்தாவும் இருக்காங்க. இவங்களுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுக்குறாங்க. இவங்க கொட்டாவி விடுறாங்க. நைட்லாம் தூங்கலைன்னொன்னே இன்றைக்கி தான் நான் நல்லாவே தூங்குறேன், அப்படியே கொட்டாவி வருதுன்றாங்க. அப்போ நீங்கள் வாக்கிங் போகலான்ட்டு பாக்யா கிட்ட அமிர்தா கேட்குறாங்க. போகணுன்றாங்க. இங்கே ஜெனி வேறு கொட்டாவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஜெனி கிட்ட கேட்குறாங்க, இதுக்கு முன்னாடிலாம் நீ வாக்கிங் போவ, நீ நானும், ஆனால் இப்போல்லாம் உனக்கு பழக்கம் விட்டு போச்சு இல்லை, எப்போ போகலாம் வரையானோன்னு. வரேன் போகலாம் ஆண்டி கிளம்புன்றாங்க. அதுக்கு அப்படி அப்படி போக முடியும், நீ போய்ட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வாமான்றாங்க. அந்த நேரத்தில் செழியன் வராரு. செழியன் கிட்ட சொல்கிறாங்க, நானும் ஜெனியும் வாக்கிங் போயிட்டு வரோம், நீ குழந்தைய பார்த்துக்கிட்டான்ட்டு. இவங்களும் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்து நிற்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுமா சொன்னோன்னே இவங்கள பார்த்ததும் செழியன் ஷாக் ஆகிட்றாரு. பரவாயில்ல ரொம்ப சூப்பராக இருக்குதுன்ட்டு அவங்க கிளம்புறாங்க. இவர் டாட்டா காட்டிகிட்டே அசடு வழியே நிற்கிறாரு. இதை அமிர்தா பார்த்துட்டு சிரிக்கிறாங்க. அவர் வெக்கப்பட்டுக்கிட்டே உள்ளே ஓடுறாரு. இவங்க வாக்கிங் வந்திருக்காங்க. கொஞ்சம் தூரம் பேசிக்கிட்டே வராங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குதாண்டின்ட்டு, வெயிட்டு போட்டுடுச்சுன்னு நினைக்கிறியா, சரி வா வந்து உட்காரு, நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன்ட்டு இவங்க கூட்டிகிட்டு வந்து உட்காராங்க. வீட்டில் நீ ரொம்ப நேரமாக குழந்தை பார்த்துட்டு இருக்க மாட்டே, குழந்தை பார்த்துக்கிற நேரம் போக மிச்ச டைம் இருக்குது இல்லையா, அந்த நேரத்தில் நமக்கு எதாவது யோசனை ஓடும், அதெல்லாம் நீ நினைக்கக்கூடாது, அதனால் நீ வேணா வீட்டிலேருந்தே பார்ட் டைம் ஜாப் ஏதாவது செய்யலாமேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டதும் நானும் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், ஆனால் அது முடியுமான்னு தெரியலன்றாங்க. அது மாதிரி நீ செஞ்சினாக்கா நமக்கு கண்ட ஞாபகங்கள்லாம் வராமல் மனசு உடம்பும் ஃப்ரீயாக இருக்குன்றாங்க. ஆமாம் நானும் அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கும் எப்போ பாரு செழியனோட ஞாபகமே வருதுன்ட்டு. அந்த மாதிரிலாம் எதுவும் நினப்பு நமக்கு வராமல் இருக்கணும்னாக்கா பாரு, நான் கூட பாரு வீட்டில் எதுவும் தெரியாமல் இருந்தேன், இப்போ பாரு பிஸ்னஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு நீ சப்போர்ட்டாக தான் இருக்க. ஆனால் அது மாதிரி அந்த டைமை நீயும் வேஸ்ட்டு பண்ணாமல் இந்த மாதிரி ஏதாவது வேலை செஞ்சால் உனக்கு எதுவும் பழசெல்லாம் ஞாபகம் வராமல் அவனும் ஏதோ தப்பு பண்ணிட்டான் தான், ஆனால் இப்போ அவன் திருந்திட்டு இருக்கான், உனக்கும் அது தெரியுது. உனக்கு திரும்ப அந்த மாதிரி ஞாபகம் வராமல் இருக்கணும்னாக்கா நீ ஏதாவது வீட்டில் அந்த வேலை செய்யுமான்னு சொல்கிறாங்க. சரி ஆண்டின்ட்டு இவங்களாம் சொல்கிறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.